ஒரு நிமிடம் கண்களை மூடிக்கோங்க. உங்க வாழ்க்கையில நீங்க கடக்க முடியாத மிகப்பெரிய சவால் எது? தோல்வி, பயம், வறுமை, இல்லைன்னா தீராத நோய், எதுவா இருந்தாலும் அந்த தடைகளை ஒரே நொடியில உடைத்து நொறுக்கும் ஒரு மகா சக்தி நம்ம கிட்ட இருக்கு. ஆமா, அண்ட சராசரத்தின் ஆணவத்தை அழிச்சு வெற்றியை மட்டுமே கொண்டாடும் அந்த சக்தி வடிவேல்தான் முருகப்பெருமான். இன்று நாம் காணப்போகும் அந்த கந்த சஷ்டி விரதத்தின் ஆதாரம். இது வெறும் 28 இல்லைனா 11 இல்லைனா 6 நாட்கள் உபவாசம் இல்லை. இது தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே நடந்த உலகம் கண்டிராத ஒரு மகா யுத்தத்தின் கதை. கலியுகத்தின் ஆபத்துகளில் இருந்து நம்மை காக்கும் வீரத்தின் பிறப்பு. சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்று சாதாரணமாக கூறிவிடுகிறோம். ஆனால் இந்த கந்த சஷ்டி விரதம் ஏன் இத்தனை சக்தி வாய்ந்தது? நாம் விரதம் இருக்கும் பின்னணியில் உள்ள ஆன்மீக அறிவியல் என்ன? இந்த 6 நாட்களில் என்ன செய்ய வேண்டும்? விரதத்தின் பலன்கள் என்ன? விரதம் எப்படி இருக்க வேண்டும்? சூரசம்ஹாரத்தின் வெற்றி ரகசியம் என்ன? அதன் பின் இருக்கும் கதை என்ன? இந்த காணொளியில் முருகப்பெருமான் தோன்றியதிலிருந்து தன் தாயிடமிருந்து வேல் வாங்கியது முதல் சூரபத்மனை சம்ஹாரம் செய்தது வரையிலான அத்தனை வரலாற்று உண்மைகளையும் நீங்கள் முழுமையாக புரிந்து கொள்ளும் வகையில் மிகவும் தெளிவாகவும் விரிவாகவும் சொல்ல போறேன். உங்க வாழ்க்கையை மாற்றி அமைக்க போகும் அந்த ஆறுமுகனின் அருளை பெற வாங்க கதைக்குள்ள போகலாம். நீங்க இணைந்திருக்கிறது உங்க Harsa Storytell சசியுடன். முருகப்பெருமான் தோன்றியதற்கான ஆதார புள்ளி சூரபத்மன். அதனால முதல்ல சூரபத்மனை பத்தி தெரிஞ்சுக்குவோம். தேவர்களுக்கு எப்படி தேவேந்திரன் தலைவனோ அதே போல அசுரர்களுக்கு அசுரேந்திரன் தலைவனாக இருந்தான். அசுரேந்திரனோட மனைவியின் பெயர் மங்களகேசினி. அவர்களுக்கு சுரசை அப்படின்ற பெயர்ல ஒரு மகள் இருந்தா. அசுரேந்திரனுக்கு தன்னோட மகளை நல்ல விதமா வளர்க்கணும் அப்படின்ற எண்ணம் இருந்தது. அதனால அவங்களோட குலகுருவான சுக்கராச்சாரியரிடம் அந்த பெண்ணை கொடுத்து இவளை நன்றாக வளர்த்து வாருங்கள் அப்படின்னு கூறினாரு. அதை கேட்ட சுக்கராச்சாரியருக்கு ரொம்பவும் சந்தோஷமாயிடுச்சு. நிச்சயம் உனது பெண்ணை நான் எல்லா கலைகளிலும் கற்று தேறுமாறு வளர்த்து வருவேன் அப்படின்னு கூறி அந்த பெண்ணை பெற்றுக்கொண்டாரு. அசுரகுரு அப்படின்றதுனால அந்த பெண்ணிற்கு பலவிதமான கலைகளையும் கற்றுக் கொடுத்தாரு. முக்கியமாக மாயாஜாலங்கள் செய்வதற்கு பயிற்சி கொடுத்தாரு. நல்ல விஷயங்களை தவிர பிற விஷயங்களை அவளுக்கு நன்றாகவே போதித்தாரு சுக்கராச்சாரியார். அதனால் அவள் கெட்ட புத்தியுடனோ அசுர தன்மையுடனோ மாயாஜாலங்கள்ல வல்லமை படைத்தவளாகவும் வளர்ந்தாள். சுரசை என்கின்ற அவளுடைய பெயரை மாயா அப்படின்னு மாத்தினாரு சுக்கராச்சாரியர். ஒரு நாள் சுக்கராச்சாரியர் மாயாவை கூப்பிட்டு, பெண்ணே, நான் சொல்வதை கவனமாக கேள்.
30 முக்கோடி தேவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் காசிப முனிவர் தான் தந்தை. நம் அசுரகுலத்தில் அத்தனை அசுரர்கள் இல்லை. நம் அசுரர் குலம் அழிந்துவிடும் போலிருக்கிறது. ஆகையால் நீதான் அதற்கு உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு கூறுகிறாரு. நான் என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள், சிரம் மேற்கொண்டு அதை செய்து முடிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க மாயா. காசிப முனிவர் காட்டில் தவம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் தவத்தை கலைத்து எப்படியாவது அவரை மனம் புரிந்து கொண்டு அநேக குழந்தைகளை பெற்றெடுக்க வேண்டும், நம் அசுர குலம் தழைக்க வேண்டும் அப்படின்னு கூறுறாரு. அவருடைய ஆணையை ஏற்று மாயா காட்டுல சுற்றி திரியிறாங்க. காசிப முனிவரை பார்க்கறாங்க. ஏற்கனவே அழகாக இருக்கும் அவங்க இன்னும் தன்னை பேரழகியாக மாற்றிக்கொண்டார். காசிப முனிவரோட தவம் களையுமாறு அங்கேயும் இங்கேயும் சுற்றி திரியிறாங்க. பலவிதமான ஒளிகளை எழுப்பி அவர் தவத்தை கலைக்க முற்பட்டாங்க. மாயாவின் உபத்திரவம் தாங்காம அவர் தவம் கலைந்தாரு. அந்த காட்டு பகுதியில அழகான ஒரு பிரம்மாண்டமான மாளிகையை எழுப்பினா மாயை தன்னை அதிரூப சுந்தரியாக மாற்றிக்கொண்டு மாளிகை வாயில்ல வலம் வந்தாங்க. மாயாவை கண்ட காசிப முனிவர் மாயாவினோட அழகுல மயங்கினாரு. அவள் சென்ற இடமெல்லாம் பின்தொடர்ந்தாரு. தன்னை மனம் புரிந்து கொள்ளுமாறு மாயாவிடம் கெஞ்சினாரு. ஆனா மாயாவோ கிழவனாக இருக்கும் காசிபரை மணந்து கொள்ள முடியாது அப்படின்னு, இளைஞனாக இருந்தால்தான் மணந்து கொள்வேன் அப்படின்னு கூறுறாங்க. அவளுக்காக எதையும் செய்ய தயாரான காசிபர் தன்னை ஒரு இளைஞனாக மாற்றிக்கொண்டாரு. இருவரும் திருமணம் புரிந்து கொண்டாங்க. காசிபரும் மாயாவும் சந்தோஷமாக கூடியிருந்த இரவு வேளையின் முதல் ஜாமத்துல சூரபத்மன் அப்படின்ற அசுரன் பிறந்தான். பெற்றோர்கள் போலவே மிகவும் அழகு வாய்ந்தவனாக இருந்தான். சூரபத்மன் கூடவே அவர்களோட வியர்வையில இருந்து 30,000 அசுரர்கள் தோன்றினாங்க. அடுத்து இரண்டாம் ஜாமத்துல மாயா பெண் சிங்கமாகவும் காசிபர் ஆண் சிங்கமாகவும் மாறி இருவரும் சந்தோஷமாக இருந்த தருணத்துல அவங்களுக்கு சிங்க முகத்துடன் சிங்கமாகசுரன் அப்படின்ற அசுரன் பிறந்தான். அப்போது வியர்வையில 40,000 சிங்கமுக அசுரர்கள் தோன்றினாங்க. மூன்றாம் ஜாமத்துல மாயா பெண் யானையாகவும் காசிபர் ஆண் யானையாகவும் மாறினாங்க. அப்பொழுது அவங்களுக்கு யானை முகத்துடன் தாரகாசுரன் அப்படின்ற அசுரன் பிறந்தான். அப்போது வியர்வையில 40,000 யானை முக அசுரர்கள் தோன்றினாங்க. நான்காம் ஜாமத்துல மாயா பெண் ஆடாகவும் காசிபர் ஆண் ஆடாகவும் மாறிக்கொண்டாங்க. அவங்களுக்கு ஆட்டு முகத்துடன் அஜமுகி அப்படின்ற பெண் ஒருத்தி பிறந்தா. அப்போது வியர்வையில 30,000 ஆட்டுத்தலை கொண்ட அசுரர்கள் தோன்றினாங்க. இவ்வாறாக அவர்கள் கரடி, புலி, குதிரை, காண்டாமிருகம் போன்ற பல மிருகங்களின் உருவம் எடுத்து அசுரர்களை ஈன்றெடுத்தார்கள். மொத்தத்துல 2 லட்சம் அசுரர்கள் அவர்களால அன்று உருவாக்கப்பட்டுச்சு. இப்படிதான் சூரபத்மன் பிறந்தாரு.
காஷிபர் தன்னோட பிள்ளைகள்கிட்ட, குழந்தைகளே, வடதிசை நோக்கி சென்று சிவபெருமானை நோக்கி தவம் செய்யுங்கள், வேண்டிய வரங்களை பெற்று வாழுங்கள் அப்படின்னு உபதேசம் செய்தார். இவங்க கடும் தவம் இருந்து சிவபெருமான்கிட்ட பல வரங்களை பெற்றாங்க. இவங்களில் சூரபத்மன் சிவனை நோக்கி பல யுகங்கள் தவம் இருக்கிறாரு. ஆனால் சிவன் அவன் முன் தோன்றவே இல்லை. அதனால தீக்குண்டத்தில் விழப்போறாரு சூரபத்மன். அந்த சமயம் சிவபகவான் சூரபத்மனோட பக்தியில நெகிழ்ந்து அவர் முன் காட்சி தராரு. அந்த சமயத்துல சூரபத்மன் சிவன்கிட்ட இருந்து 108 யுகம் உயிர் வாழவும், 1008 அண்டம் அரசாளவும், இந்திரஜாலம், அதாவது எந்த நேரம் நினைச்சாலும் எங்க வேணாலும் போகக்கூடிய ஒரு தேரையும் வரமாக பெறாரு. மேல தனக்கு சாகா வரம் வேணும் அப்படின்னு சூரபத்மன் சிவனிடம் கேட்டாங்க. பிறந்தவன் மடிந்தே தீர வேண்டும் அப்படின்னு சிவன் சொல்ல, எந்த வகையில் அவனுக்கு அழிவு வர வேணும் அப்படின்னு கேட்டாரு சிவன். சூரபத்மன் புத்திசாலித்தனமா ஒரு பெண்ணோட வயிற்றுல பிறக்காத பிள்ளையால தான் தனக்கு அழிவு வர வேண்டும் அப்படின்னு கேட்டான். பெண்ணை என்று வேற யாராலும் ஜீவனை உற்பத்தி செய்ய முடியாது அப்படின்றது அவனோட கணக்கு. இந்த வரத்தை பெற்ற சூரபத்மனும் அவனோட பிறந்தவங்களும் தன் குலகுருவான சுக்கராச்சாரியர்கிட்ட ஆசி பெற்று தம்மை போல பலரை உருவாக்கி அண்ட சராசங்கள் எல்லாவற்றையும் ஆண்டு இந்திரன் முதலான 30 முக்கோடி தேவர்களையும் சிறையில் அடைச்சாங்க. இந்திரன் சூரபத்மனுக்கு பயந்து பூலோகம் வந்து ஒளிஞ்சு கொண்டான். அன்னை பார்வதி தேவியின் ஒரு அவதாரத்துல மலைகளின் அரசனான இமவான் மன்னனோட மகளாக பிறந்தாங்க. அவங்க மீண்டும் சிவனை அடைவதற்கு கடுந்தவம் புரிந்தாங்க. அவருடைய தவத்தினால சிவன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாங்க. அதனால பார்வதியை மணந்து அவரோட அழைத்து சென்றாங்க. அவங்க இருவரும் கந்த மாதான பர்வதத்துல தங்கினாங்க. அங்கு சில நாட்கள் தங்களுடைய மன வாழ்வினை கழித்தாங்க. அதன் பின்பு சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்தை மேற்கொண்டாரு. அப்போது பார்வதி அவருக்கு சேவை செய்வதையே தனது பக்தியாக நினைத்து அவருக்கு அனைத்து சேவைகளையும் செய்தாங்க. அந்த நேரத்துல அசுரகுல அரசனான சூரபத்மன் மற்ற அனைத்து தேவர்களையும் சிறைப்பிடித்து கைது செய்தான். வானுலகம் வெறிச்சோடி இருந்துச்சு. 3 உலகங்கள்லையும் அசுரர்களோட ஆட்சி தான் நடந்துச்சு. அரக்கர்கள் சிறையில தள்ளப்பட்ட தேவர்களை ரொம்பவும் கொடுமை செய்தாங்க. இறுதியாக தேவர்கள் நொந்து போய் பிரம்மன் மற்றும் திருமால்கிட்ட மானசீகமாக தங்களோட பிரச்சனைகளை கூறி நீங்க தலையிட்டு ஏதாவது செய்யணும் அப்படின்னு வேண்டுறாங்க. அசுரர்களுக்கு கிடைத்த அற்புத வரத்தின் காரணமா அவர்களை சிவபெருமான சக்தியை தவிர வேற எந்த சக்தியாலும் அழிக்க முடியாது அப்படின்னு அவர்கள்ட்ட பரிந்துரைத்தாரு. அதனால சிவபெருமானும் பார்வதி அம்மையும் ஒரு குழந்தையை பெற வேண்டும். சிவபெருமான் தியானத்துல இருக்கிறதுனால பார்வதியின் மீது ஈர்ப்பை ஏற்படுத்த வேண்டிய தேவை இருந்துச்சு. அவர்கள் ஒரு விசித்திரமான யோசனையை நடைமுறைப்படுத்த ஆயத்தமானாங்க.
காதலின் கடவுளான மன்மதனை அணுகி சிவபெருமானின் கவனத்தை அவருக்கு சேவை செய்து கொண்டிருக்கும் பார்வதியின் மீது காம பார்வையாக விழ வைக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வைத்தாங்க. மன்மதனும் அவர்களோட கோரிக்கையை ஏற்று கந்தமாதான பருவத்திற்கு சென்றாரு. அங்க அவர் தனது வில்லிலிருந்து காதலை தூண்டும் அம்புகளை சிவபெருமானை நோக்கி எய்தினாரு. அவை தனது தவத்திற்கு ஏற்பட்ட தொந்தரவாக கருதி கோபமடைந்த சிவன் தன்னுடைய மூன்றாவது கண்ணை திறந்தாரு. அதனால வெளியே வந்த 6 தீப்பிழம்புகள் மன்மதனை சாம்பலாக பொசுக்குச்சு. இதனால அதிர்ச்சி அடைந்த அனைத்து தேவர்களும் சிவபெருமானை அமைதிப்படுத்த வழிபாடு செய்து தங்களுக்கு நேர்ந்த இன்னல்களை தெரிவித்து எங்களுக்கு உதவுவதற்காக தான் மன்மதன் இவ்வாறு செய்ததாக மன்னிப்பு கோரினாங்க. இதனால சிவபெருமான் மனம் இறங்கி மன்மதன் யார் கண்ணுக்கும் தெரியாமல் இருப்பாய் அப்படின்ற சாபத்துடன் மன்மதனுக்கு உயிர் கொடுத்தாரு சிவபெருமான். மன்மதனை எரித்த இந்த 6 தீப்பொறிகளும் வாயு பகவானால ஏந்தப்பட்டு அக்னி தேவர்கிட்ட ஒப்படைக்கப்படுது. அக்னி தேவர் இந்த 6 தீப்பொறிகளையும் கங்கையிடம் ஒப்படைக்கிறாங்க. கங்கையால அந்த தீப்பொறிகளுடைய சக்தியை தாங்க முடியாததுனால அதை எடுத்துட்டு அவங்க சரவண பொய்கையில தாமரை மலர் மீது விழ வைக்கிறாங்க. இந்த 6 தீப்பொறிகளும் சரவண பொய்கையில உருவம் பெற்றுச்சு. ஞானம், ஐஸ்வர்யம், சக்தி, பலம், வீரியம், தேஜஸ் என்னும் அருட்குணங்களே 6 முகங்களாக ஒளிர்ந்தாங்க. சரவண பொய்கையில செந்தாமரை மலர்ல வேத ஆகமங்களுக்கு எட்டாத பரம்பொருள் நம் வேண்டுகோளுக்கு இறங்கி பச்சிளங்குழந்தையாக தவழ்வதை தேவர்கள் பார்த்து களித்தாங்க. ஆறுமுக குழந்தைய பல முறை பார்த்தும் திருமாலுக்கு நிறைவே ஏற்படலையாம். குழந்தைய பார்த்தபடி ஆனந்த கண்ணீர் சிந்தினாராம். ஆறுமுக குழந்தைய பார்த்து பரவசம் அடைந்த தேவர்கள் 6 பெண்களை அழைத்தாங்க. சப்த ரிஷிகளை வசிஷ்டர் தவிர்த்த மற்ற 6 முனிவர்களோட மனைவியர்களே கார்த்திகை பெண்கள். இவர்களை ஆறல் மகளிர் அப்படின்னு சொல்வாங்க. குழந்தை முருகன் 6 வடிவங்கள்ல அவர்களோட கைகள்ல தவழ்ந்தாங்க. பாலூட்டியும் தாலாட்டியும் பலவித விளையாட்டுகள் காட்டியும் பக்குவமுடனும் வளர்த்தாங்க கார்த்திகை பெண்கள். வைகாசி விசாகத்துல பிறந்ததுனால விசாகன் என்றும், தீப்பொறியாக கங்கையில மிதந்து வந்ததால காங்கேயன் என்றும், கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால கார்த்திகேயன் என்றும், மாறாத இளமை கொண்டவர் என்பதால குமரப்பெருமான், மாறன் என்னும் மன்மதனை விட அழகில சிறந்தவர் அப்படின்றதுனால குமாரன் என்றும் அழைக்கப்படுறாரு முருகப்பெருமான். சரவண பொய்கையில அவதரித்ததால சரவண பவன் என்றும் இவரை போற்றாங்க. கார்த்திகை பெண்கள் 6 பேரின் தோள்களிலும் 6 குழந்தைகளாக விளங்கினான்.
பிறக்கும் குழந்தையோட முதல் செய்கை அழுகை தானே. குழந்தை அழுதால் தானே கூடி நிற்பவங்க சிரிப்பாங்க, மகிழ்வாங்க. ஆனா ஆறுமுக குழந்தையின் முதல் அழுகையை கேட்டதும் நமக்கு முடிவு காலம் வந்துவிட்டதே அப்படின்னு எண்ணி அசுரர்கள் அழுதாங்களாம். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக 6 குழந்தைகளும் விளையாடி கழித்தாங்க. குழந்தை ஒன்று விழுந்தும் எழுந்தும் வளைந்தும் நெளிந்தும் தவழ்ந்தும் தடுமாறியும் அழுதும் சிரித்தும் விளங்குவதை பார்க்கவே 1000 கண்கள் வேணும். இங்கேயோ 6 குழந்தைகள். குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலே என்பாங்க. கொண்டாடும் தெய்வமே குழந்தைகளாக அவதரித்தா சரவண பொய்கை சந்தோஷ பூஞ்சோலையாக விளங்கிச்சு. மழலைகளோட விளையாட்டுல தவ முனிவர்களோட தர்ம பத்னிகள் அறுவரும் மெய் மறந்தாங்க. தேவர்களையும் உலக உயிர்களையும் காக்கும் பொருட்டும் அந்த தெய்வ குழந்தைகளே, உங்களை காத்து வளர்க்கும் பொறுப்பை நாங்கள் பெற்றது தெய்வீக நிலைதானே அப்படின்னு ஆரவாரம் அடைஞ்சாங்க. சரவண பொய்கையில அக்னி பொறிகள் ஆறுமுக குழந்தையாக மாறிய போதே நவ வீரர்களின் தோற்றமும் நிகழ்ந்துச்சு. சிவபெருமானோட நெற்றிக்கண்ணை திறந்த போது ஏற்பட்ட வெப்பத்தை தாங்க முடியாத பார்வதி ஓடுனாங்க. அப்ப அவங்களோட திருவடி சிலம்புல இருந்து நவரத்னங்கள் சிதறிச்சான். சிதறிய 9 ரத்னங்களில் சிவபெருமானோட உருவம் பிரதிபலிக்க ஒவ்வொரு மணியில இருந்தும் ஒரு சக்தி வடிவம் தோன்றிச்சு. அந்த 9 சக்தியர்களிடம் இருந்து நவ வீரர்கள் என்னும் 9 வீரர்கள் தோன்றினாங்க. மாணிக்கம், முத்து, புஷ்பராகம், கோமேதகம், வைடூரியம், வைரம், மரகதம், பவளம், நீலம் முதலான 9 மணிகளிலிருந்தும் உருவான நவசக்தியர்க்கு முறையே வீரவாகு, வீரகேசரி, வீரமகேந்திரர், வீரமகேஸ்வரர், வீரபுரந்தரர், வீரராக்கதர், வீரமார்த்தாண்டர், வீராந்தகர், வீரதீரர் என 9 மைந்தர்கள் பிறந்தாங்க. நவசக்தியரினோட வியர்வையில இருந்து லட்சம் வீரர்கள் தோன்றினாங்க. சிவபெருமான் பார்வதி தேவியை பார்த்து, பார்வதி, நவமணிகள் பிரகாசத்தோடும் கட்டமைப்பான தோற்றத்தோடும் பிறப்பிலேயே சிறப்பு மிக்க இந்த வீரர்களும் நம்ப மைந்தர்கள். அறிவும் ஆற்றலும் மிக்க இவர்கள் நந்திகணத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சிவபெருமான் சொல்றாரு. பரிவும் பாசமும் மிக்க நவ வீரர்களையும் பார்த்தாள் பார்வதி தேவி. சிவபெருமான் ஒளி வீசும் வாள்களை ஒவ்வொருக்கும் கொடுத்து, நீங்கள் அனைவரும் லட்ச வீரர்களுடன் சேர்ந்து முருகப்பெருமானின் படைவீரர்களாக பணிபுரியுங்கள் அப்படின்னு வாழ்த்தினாரு சிவபெருமான். 6 குழந்தைகளும் சரவண பொய்கையில கார்த்திகை பெண்கள்கிட்ட வளர்றதை பார்த்து பார்வதி அந்த 6 குழந்தைகளையும் ஒரு சேர வாரி அணைத்தாங்க. அந்த கணத்துல அந்த 6 குழந்தைகளும் ஒன்றாகி 6 திருமுகங்களும் 12 தோள்களும் 2 திருவடிகளும் கொண்டு அழகிய குமாரனாகியது. உமையவள் அவனுக்கு கந்தன் என்று பெயர் சூட்டினாங்க. கார்த்திகை பெண்களிடம் அவனை அளித்து வளர்த்து வருக அப்படின்னு சொன்னாங்க.
கந்தன் நவ வீரர்களோட சில காலம் விளையாடி மகிழ்ந்தார். பிரணவத்திற்கு பொருள் உரைத்தும் நாரதர் செய்த வேள்வியில் தோன்றிய ஆட்டை வாகனமாக ஏற்றும் அவன் பல திருவிளையாடல்களை நிகழ்த்தினான். தேவர்கள் சிவபெருமான்கிட்ட சென்று முருகனை தங்களுக்கு தலைவனாக அனுப்பி சூரனையும் அவனது கூட்டத்தாரையும் அழித்து தங்களுக்கு இன்பம் வழங்கி வாழ்விக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டாங்க. சிவபெருமான் முருகனை அழைத்து, குமாரனே, நீ விரைந்து சென்று சூரனை வென்று தேவர்களுக்கு வாழ்வு தருக அப்படின்னு ஆணை மொழிந்தாரு. பிறகு சிவபெருமான் தனது அம்சமான 11 ருத்திரர்களின் அம்சத்திலிருந்து 11 ஆயுதங்களை அளித்தாரு. அப்புறம் உமாதேவியிடம் முருகனுக்கு ஆயுதம் ஒன்றை வழங்குக அப்படின்னு கூறினாரு. அம்பிகை ஒப்பற்ற ஆற்றல் கொண்டதும் விரைந்து செல்வதும் பகைவரை எளிதில் அழித்து வெற்றியை அடைந்து மீள்வதுமான வலிய வேலாயுதத்தை படைத்து அவர்கிட்ட கொடுத்தாங்க. இதுவே வேல் பிறந்த கதை. சிவசக்தியரின் அம்சமாகவே வேல் தோன்றுச்சு. 11 ருத்திரர்களை முறையே கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னோம். அது என்னென்னா தோமாரம், கொடி, வாள், குவிசம், அம்பு, அங்குசம், மணி, தாமரை, தண்டம், வில், மழு என்னும் 11 ஆயுதங்களாகி அளித்தார். அதுக்கப்புறம் 5 பூதங்களையும் ஒரு சேர அழிக்கக்கூடியதும் எவர் மேல் விடுத்தாலும் அவருடைய வலிமைகளையும் வரங்களையும் கெடுத்து உயிரை போக்கக்கூடியதும் அனைத்து படைக்கலங்களும் தலைமையானதும் ஆகிய வேலாயுதத்தை தாய் வந்து கொடுத்தாங்க. முருகப்பெருமான் தேவகுரு பிரகஸ்பதி மூலமா அசுரர்களோட வரலாற்றை அறிஞ்சாரு. அசுரர்களை அழிக்க நினைத்த முருகன் முதல்ல சிங்கமுகன், தாரகாசுரன், அவனுடைய மகன் என எல்லா சேனைகளையும் 5 நாட்கள் அழித்தாரு. 6ஆம் நாள் எஞ்சியவன் சூரபத்மன் தான். தனது சேனை தலைவரான வீரபாகுவை சூரபத்மன்கிட்ட தூது அனுப்பி அவனை திருந்தும்படி எச்சரித்தாரு. ஆனா சூரபத்மன், பாலகன் முருகனா எனக்கு எதிரி, யார் வந்தாலும் இந்திராதி தேவர்களை காக்க யாராலும் முடியாது என்று வீராவேசமாக கூறினான். உடனே பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளும் முருகப்பெருமான சூரனோட போர் புரிய அனுப்புனாங்க. சூரனோ கடலோட நடுவுல வீரமகேந்திரபுரி என்ற பட்டணத்தை எழுப்பி அங்கே வசித்து வந்தான். அங்க செல்வது அவ்வளவு எளிதில்லை. ஆனா உலகால வந்த முருகனுக்கு அது சாதாரண விஷயம். அவர் அந்த நகரை அடைஞ்சாரு. சூரன் அவரை பார்த்து ஏளனம் செய்தான். ஏ சிறுவனே, நீயா என்னை கொல்ல வந்தாய்? பச்சை பிள்ளையப்பா நீ, உன்னை பார்த்தாலே பரிதாபமாக இருக்கிறது. பாலகா, இங்கே நிற்காதே, ஓடிவிடு என்று பரிகாசம் செய்தான். முருகன் அசரவில்லை. தன் உருவத்தை பெரிதாக்கி அவரை பயமுறுத்தினான். அதன் மீது சக்தி வாய்ந்த 7 பாணங்களை எய்தார் முருகன். உடனே அவன் மகா சமுத்திரமாக உருமாறினான். மிகப்பெரிய அலைகளுடன் முருகனை பயமுறுத்தி பார்த்தான்.
உடனே 100 அக்னி அம்புகளை கடல் மீது ஏவினார் முருகன். கடல் பாய்ந்து பின் வாங்கியது. இருப்பினும் முருகனை கொல்ல வேண்டும் என்ற எண்ணம் சூரனுக்கு வரவில்லை. காரணம், ஒரு சிறுவனை கொல்வது தன் வீரத்துக்கு இழுக்கு என்றும் அது பாவம் என்றும் கருதினான். அந்த கல்லுக்குள்ளும் இருந்த ஈரத்தை கண்டுதான் கருணாமூர்த்தியான முருகனும் அவனை கொல்லாமல் ஆட்கொள்ள முடிவெடுத்தார். தன் விஸ்வரூபத்தை அவனுக்கு காட்டினார். அதை பார்த்த உடனேயே சூரனின் ஆணவம் மறைந்து ஞானம் பிறந்தது. முருகா, என் ஆணவம் மறைந்தது. தெய்வமான உன் கையால் மடிவதை நான் பாக்கியமாக கருதுகிறேன். உன்னை பயமுறுத்த கடலாய் மாறினேன். அந்த கடலின் வடிவமாகவே நான் இங்கு தங்குகிறேன். உன்னை வணங்க வரும் பக்தர்கள் என்னில் நீராடியதுமே ஆணவம் நீங்கி உன் திருவடியே கதி என சரணமடையும் புத்தியை பெற வேண்டும் என்றான். முருகனும் அந்த வரத்தை அவனுக்கு அளித்தார். அதன் பிறகு தன் ரூபத்தை சுருக்கி சூரனுக்கு ஞாபக மறதியை உண்டாக்கினார். சூரனுக்கு ஆணவம் தலை தூக்கவே அவன் மாமரமாக மாறி அவரிடமிருந்து தப்ப முயன்றான். முருகப்பெருமான் தன் தாய் உமாதேவியிடம் ஆசை பெற்று வாங்கிய வேலாயுதத்தை மாமரத்தின் மீது விடுத்தார். நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கல் தலத்தில தான் முருகப்பெருமான் தன் தாயிடம் வேலை பெற்றார். சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சூரசம்ஹாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வேல் பட்டதும் மாமரம் இரண்டாக பிளந்துச்சு. அதன் ஒரு பாதியை மயிலாகவும் மறுபாதியை சேவலாகவும் மாற்றிய முருகன் தனது வாகனமாகவும் கொடி சின்னமாகவும் ஆக்கினாரு. சூரன் மாமரமான இடம் மாம்பாடு அப்படின்னு அழைக்கப்படுது. இன்னைக்கும் இங்கு மாமரம் தழைப்பதில்லையா. பகைவனுக்கும் அருளும் பரம காருண்ய மூர்த்தியான அவர் சூரனை வதம் செய்யாமல் அவனை ஆட்கொண்டார். இச்செயலால் தான் யாரையும் வாழ வைப்பவன் என்று சிறப்பும் பெயரும் பெற்றார். சூரசம்ஹாரம் முடிந்த பின் முருகன் சிவபூஜை செய்ய விரும்பினார். அதற்காக கடற்கரையில் கட்டப்பட்ட கோவில்தான் thiruchendur கோவில். இங்கு மூலஸ்தானத்தின் பின்பகுதியில் முருகன் பூஜை செய்த சிவலிங்கத்தை பார்க்கலாம். சூரசம்ஹாரத்தோடு விழா முடிவதில்லை. தேவர்களுக்கு முருகன் செய்த உதவிக்கு கைமாறாக இந்திரன் தன் மகள் தெய்வயானையை முருகனுக்கு மணமுடித்து வைத்தான். எனவே மறுநாள் முருக தெய்வானை திருமண வைபோகத்தோடு விழா நிறைவு பெறுகிறது. வேலென்றால் அது கொல்லும் ஆயுதம் அல்ல, அது ஆணவத்தை அழித்து நற்கதி தரும் பரமானந்த வழிபாட்டு பொருள். அதனால்தான் வேல்வேல் வெற்றிவேல் என்று முழங்குகிறார்கள் பக்தர்கள். அந்த வேல் பிறவி துன்பத்தை அழித்து முருகனின் திருவடியில் நிரந்தரமாக வசிக்கும் முக்தி இன்பத்தை தரக்கூடியது என்று நம்புகிறார்கள்.
சூரசம்ஹாரம் கந்தனால் ஐப்பசி சஷ்டி திதியில் நிகழ்த்தப்பட்டதால் இது கந்த சஷ்டி ஆயிற்று. முருகப்பெருமான் அசுரர்களான சூரபத்மன் மற்றும் அவனது தம்பியரை அழிக்க போர் புரிந்த திருவிளையாடலே நாம் கந்த சஷ்டி விழாவாக கொண்டாடி மகிழ்கிறோம். இது வரைக்கும் கந்த சஷ்டி பிறந்த வரலாற்றை தெளிவாக பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் கந்த சஷ்டி விரதம் எப்படி இருக்கிறது, அதோட பலன்கள் என்ன அப்படின்றத பார்ப்போமா? பொதுவாக சபரிமலை ஐயப்பனுக்கு தான் 41 நாட்கள் மாலை அணிந்து மண்டல விரதம் இருப்பாங்க. ஆனால் ஐயப்பனுக்கு மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கும் 48 நாட்கள் விரதம் இருக்கும் வழக்கம் இருக்குது. தீவிர முருக பக்தர்களும் தாங்கள் முன்வைத்த வேண்டுதல் நிச்சயம் நடந்தே தீரணும் அப்படின்றதுக்காக இந்த விரதத்தை மேற்கொள்கிறாங்க. இது 48 நாள் இருக்க முடியாதவங்க 21 நாள், அப்படி இல்லைன்னா 11 நாள், இல்லைன்னா நிறைய பேர் 6 நாட்கள் விரதம் இருக்கிறாங்க. இந்த விரதம்லாம் எப்படி இருக்கிறது, என்னன்னைக்கு ஆரம்பிக்குதுன்றதை பார்ப்போம். இந்த ஆண்டு மகா கந்த சஷ்டி விழா அக்டோபர் 22ஆம் தேதி துவங்கி அக்டோபர் 27 2025ஆம் தேதி வரை கொண்டாடப்பட இருக்கு. சஷ்டி திதியான அக்டோபர் 27ஆம் தேதி சூரசம்ஹாரமும், அக்டோபர் 28ஆம் தேதி முருகப்பெருமான் தெய்வானை திருமண வைபவமும் நடைபெற இருக்கு. மகா கந்த சஷ்டி விழாவின் போது லட்சக்கணக்கான முருக பக்தர்கள் காப்பு கட்டியும் மாலை அணிந்தும் காப்பு கட்டாமலும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுறது வழக்கம். மிளகு விரதம், துளசி விரதம், இளநீர் விரதம்னு பல வகைகளில் கந்த சஷ்டி விரதம் பக்தர்களால் மேற்கொள்ளப்படுவது வழக்கம். இது தவிர முருகப்பெருமானோட தீவிர பக்தர்கள் முருகப்பெருமானிடம் தாங்கள் வைத்த வேண்டுதல் அல்லது கோரிக்கை நடந்தே தீரணும் அப்படின்றதுக்காக நான் ஏற்கனவே சொன்ன மாரி 48 நாள், 21 நாள், 11 நாள்னு மிக கடுமையான விரதம் இருந்தும் வழிபடுவது வழக்கம். ஒரு மண்டலம் எனப்படும் 48 நாட்கள் விரதம் இருக்கவங்க ஏற்கனவே செப்டம்பர் 10ஆம் தேதியே தங்களோட விரதத்தை துவங்கியிருப்பாங்க. 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாது அப்படின்றவங்க அடுத்த கட்டமாக 21 நாட்கள் விரதம் இருக்கலாம். இந்த விரதத்தை அக்டோபர் 7ஆம் தேதி துவங்கி இருப்பாங்க. 11 நாள் விரதம் இருக்கிறவங்க அக்டோபர் 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தொடங்கணும். 6 நாள் விரதம் இருக்கிறவங்க அக்டோபர் 22 புதன்கிழமை தொடங்கணும். இத்தனை நாட்கள் எங்களால் விரதம் இருக்க முடியாது அப்படின்றவங்க ஒரே ஒரு நாள் மகா கந்த சஷ்டி விரதம் இருக்க நினைக்கிறவங்க சூரசம்ஹாரம் நடைபெறும் நாளான அக்டோபர் 27ஆம் தேதி அன்னைக்கு காலை துவங்கி மாலை சூரசம்ஹாரம் நிறைவடைந்த பிறகு விரதத்தை நிறைவு செய்யலாம். எத்தனை நாட்கள் விரதம் இருந்தாலும் ஒருவேளை உபவாசமாக இருந்து விரதம் இருக்கலாம். அப்படி முடியாதவங்க எளிமையான சைவ உணவுகளாக எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். சூரசம்ஹார நாள் அன்று மட்டும் முழு நாளும் உபவாசமாக இருந்து முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தா நிச்சயம் உங்களோட வேண்டுதல்கள் நிறைவேறும் அப்படின்றது ஐதீகம்.
6 நாட்கள் விரதம் இருக்கிறவங்க அதிகாலையில் எழுந்து நீராடி பூஜை அறையில் முருகப்பெருமானின் திருவுருவ படத்தை அலங்கரித்து பின்னாடி கந்த சஷ்டி கவசம், ஸ்கந்த குரு கவசம், திருப்புகழ் போன்ற பக்தி பாடல்களை பாராயணம் செய்யலாம். மாலையில் கோயிலுக்கு சென்று முருகனை வழிபடுவது சிறந்தது. குறிப்பாக 6ஆம் நாள் சூரசம்ஹாரம் வைபவத்தை காண்றது அவசியம் அப்படின்னு சொல்லப்படுது. கந்த சஷ்டி விரதம் இருந்தால் என்ன பலன்? சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு ஒரு இது இருக்கு, முதுமொழி இருக்கு. அகப்பை அப்படின்றது வயிறை குறிக்குது. குழந்தை இல்லாத தம்பதிங்க இந்த விரதத்தை முறையா கடைபிடிச்சா அவங்களுக்கு நிச்சயமா குழந்தை பேரு கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. ஏன்னா முருகனே தேவர்களை காக்க அவதரித்தவர். இந்த விரதத்தின் மூலம் பாவங்கள் நீங்கி மன தூய்மை அடையும், பயமும் கவலைகளும் நீங்கி மன தைரியம் பெருகும். பொதுவா செவ்வாய் தோஷம் உள்ளவங்க, எதிரிகள் தொல்லை உள்ளவங்க இந்த விரதத்தை கடைபிடித்தா எல்லா துன்பங்கள்ல இருந்தும் விடுபடலாம். விரதம் இருப்பது உடலுக்கு ஒரு சுத்திகரிப்பு போன்றது. 6 நாட்களும் மிதமான உணவை எடுத்துக்கொள்வது செரிமான மண்டலத்திற்கு ஓய்வளித்து உடல்ல உள்ள நச்சுகளை நீக்க உதவுது. சூரனை முருகப்பெருமான் கொன்று அழிக்கவில்லை, அவரை திருத்தி பணித்து தன் கொடியாகவும் வாகனமாகவும் ஏற்றுக்கொண்டார். அதுபோல நம்மோட மனதின் அறியாமை, ஆணவம் மற்றும் அகங்காரமாகிய சூரபத்மனை ஞானமாகிய வேலால் அழித்து அவனை தெய்வ பணிக்கு பயன்படுத்த வேண்டும் என்பதே இந்த விரதத்தின் உன்னத தத்துவம். கந்த சஷ்டி விரதம்ன்றது வெறும் 6 நாட்கள் தவம் இல்லை. இது ஆண்டு முழுவதும் நாம் தூய்மையாக வாழ வேண்டியதற்கான ஒரு ஆன்மீக பயிற்சி. உலகையாளும் அந்த வேலவனின் அருள் நமக்குள்ளேயே குடியிருக்கிறது என்பதை உணர்த்தும் ஒரு மகத்தான திருவிழாதான் இந்த கந்த சஷ்டி விரதம். உங்கள் மனதில் உள்ள அசுரனை கொன்று முருகப்பெருமானின் பரிபூரண அருளை பெறுங்கள். எல்லோரும் இன்புற்று வாழ அந்த வேலவனின் வேல் துணை நிற்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வெற்றிவேல் வீரவேல் ஓம் சரவணபவ அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்க. நன்றி, வணக்கம்.